இப்போ நம்ம வீட்டு முறைப்படி மசாலா ஐட்டம்லாம் நல்லா வறுத்து சுத்தமாக நம்ம வீட்டுக்கு எப்படி செய்வோம் அதே மாதிரி நாங்கள் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்மளே வீட்டில் கெமிக்கல் எதுவுமே இல்லாமல் இயற்கையான ஒரு சோப்பு, ரெடிமேடு இட்லி மாவு,
Without idli, there is no chutney.
முருங்கை பொடி, பிரண்டை பொடி. 500 சர்க்கரை இருந்தாலும் நார்மலுக்கு 100க்கு 100 கொண்டு வர்ற சர்க்கரை கண்ட்ரோல் பவுடர், நிறைய சத்துக்கள் நிறைந்த சத்து மாவு, செட்டிநாட்டு பிரியாணி மசாலா, பருப்பு பொடி, கருகப்புள்ளை இட்லி பொடி, செட்டிநாட்டு சாம்பார் தூள், ரசப்பொடி, மாங்காய் ஊறுகாய், 12 விதமான மூலிகை சேர்த்து காய்ச்சி எடுத்த ஹேர் ஆயில், ஆவார அரப்பு பொடி. இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க. எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன செய்ய போறோம்னா, நிறைய பேருக்கு மூட்டு வலி இருக்குதுங்க. கால் வலி, கை வலி, மூட்டு வலி தான் நிறைய இருக்குது. முதல்ல வந்து வயசானவங்களுக்கு தான் இருக்கு. இப்போ சின்னவங்களுக்கெல்லாம் எல்லாருக்கெல்லாம் முட்டி வலிக்குதுங்கிறாங்க. அதுக்கான ஒரு மருந்து தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இது வந்து காஸ்ட்லியானது, ஆனாலும் நல்லா கேட்கும். மூட்டு வந்து விலகி இருக்குது, இல்லை வந்து சவ்வு விலகிருச்சு இப்படிங்கிறதெல்லாம் விட சிம்பிளான வலியங்க. ரத்தக்கட்டு, லைட்டாக பிசை இருக்குது, இல்லை நீர்க்கட்டு, இந்த மாதிரி வலியெல்லாம் உடனே கேட்கும். வாங்க அது எப்படி செய்யறது என்னங்கிறத உங்களுக்கு வீடியோக்குள்ள போய் காட்டுறேன். அதுக்கு முன்னாடி அம்மா உங்ககிட்ட இருந்து நான் எல்லா பொடி ஐட்டமும் வாங்கினேன், பிரண்டை பொடியும் வாங்கினேன். கொரியரெல்லாம் சூப்பராக பண்ணி எனக்கு வந்து சேர்ந்துருக்குது. பேக்கிங் எல்லாம் சூப்பராக பண்ணியிருக்கிறீங்கம்மா, நல்லா வந்து சேர்ந்துருச்சு எனக்கு கொரியரு. சாப்பிட்டு பார்த்தா அவ்வளோ அருமையாக இருக்குது. சாதத்தோட போட்டு பிரண்டை பொடி சாப்பிட்டு அவ்வளோ நல்லா இருந்துச்சு. உப்புல இருந்து காரம் புளி எல்லாம் கரெக்டாக போட்டிருக்கிறீங்க, எல்லாத்துலேயுமே அவ்வளோ நல்லா இருக்குது. இந்த அளவுக்கு பக்குவமாக செய்கிற உங்களுக்கு உங்களோட கடினமான உழைப்புக்கு என்னை மனசார நான் உங்களை வாழ்த்துறேன் அப்படின்னு சொல்லி அவங்க கமெண்டில் போட்டிருக்கிறாங்க. அந்த கமெண்ட்டை நீங்கள் கீழே பார்க்கலாம். கருவேப்பிலை இட்லி பொடி, இது மாதிரி நிறைய ரசப்பொடி, சாம்பார் பொடி எல்லாமே நிறைய பேர் வாங்கிட்டு ரொம்ப நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பிரியாணி மசாலா ரொம்ப டாப்பில் இருக்குமான்னு இப்போ கூட 2-3 பேர் சொல்லியிருந்தாங்க, கமெண்ட்டில் போட்டிருந்தாங்க. அம்மா உங்ககிட்ட பிரியாணி பொடி வாங்கி நான் பிரியாணி செஞ்சு வேறு லெவல்மா அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நீங்களும் வேணும்னா இந்த மசாலா ஐட்டம்லாம் வேணும்னா கீழே இருக்கிற அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி வாங்கிக்கோங்க. இதுதான் நம்ம வந்து நாட்டு மருந்து கடையிலேருந்து வாங்கிட்டு வந்துருக்கிறேன். மூணே பொருள் தான். இதுதான் வந்து அவ்வளோ ரேட்டு கூட உள்ளது. காற்று போயிடாமல் இருக்க 2-3 பேப்பர் போட்டு மடித்து கொடுத்துருக்காங்க. சரிங்க, நான் ஒவ்வொன்றா காட்டுறேன். இது வந்து பச்சை கற்பூரம், ஓம உப்பு, இதுதான் கற்பூரவள்ளி உப்பு. இந்த மாதிரி நீள நீளமாக இருக்கும் கற்பூரவள்ளி உப்புங்கிறது. கண்ணாடி பாட்டில் எடுத்துக்கணும். என்கிட்ட கண்ணாடி பாட்டில் இல்லை இங்கே, அதனால் இந்த மாதிரி ஒரு டம்ளர் எடுத்துருக்குறேன். அதுக்கு ஒரு மூடி, கரெக்டான ஒரு மூடி இப்படி எடுத்துகிட்டு நல்லா வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கரெக்டான ஒரு மூடி இதுதான் தேவை. இது வந்து பாருங்க, இந்த மாதிரி நீல வாக்கில் இருக்கிறது தான் புதினா உப்பு. பாருங்க, நல்லா இந்த நீல வாக்கில் இருக்கும். ஓம உப்புங்கிறது பொடியாக இருக்கும். ஓம உப்பு நல்லா கல்கண்ட மாதிரி பாருங்க இப்படி இருக்கும். பச்சை கற்பூரம் உங்களுக்கே தெரியும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது. இது பச்சை கற்பூரம். இந்த மாதிரி பாட்டில் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நம்ம வச்சுருக்கிற இந்த கற்பூரவள்ளி உப்பு பாதி இதில் எடுத்து வச்சுட்டேன். ஓம உப்புலையும் பாதி தான் போடுறேன்.
பச்சை கற்பூரம் கம்மியாக போட்டிங்கன்னா போதும், இம்புட்டு போடக்கூடாது, கம்மியாக தான் போடணும். இந்த மாதிரி கொஞ்சமாக போட்டுக்கோங்க. போட்டு உடச்சி போட்டுட்டு இதை ஒரு மூடி போட்டு மூடி இதை நீங்கள் கலக்கணும். இப்படியே கலக்கணும். இப்படியே கலக்க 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 இது வந்து என்ன ஒன்று தண்ணி விடும். இதுலேருந்து இப்படியே கலக்கிக்கிட்டே இருக்கணுங்க. பாருங்கள், ஒட்டிருச்சா பாருங்கள். முதல்ல இருந்ததுக்கு இப்போ எப்படி வந்திருக்கணும் பாருங்கள். குளுக்க குளுக்க நீங்களே பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ தண்ணி வந்துருச்சு பாருங்கள். நம்ம ஒரு சொட்டு கூட தண்ணி விடக்கூடாதுங்க. இப்படியே நம்ம குலுக்கிக்கிட்டே இருக்க இருக்க தண்ணி விடும். இந்த இடத்துல இப்போ வலிக்குதுன்னு வைங்களேன், வீங்கி இருக்குது, வலிக்குது, இல்லை முட்டிக்காலாக இருந்தாலும் சரி, எங்கனையாக இருந்தாலும் சரி, இப்போ நான் தடவை எவ்வளோ தண்ணி ஆயிடுச்சு பாருங்க. வர எவ்வளோ தண்ணி ஆயிடுச்சு பாருங்க. இந்த மூடியை ஓப்பன் பண்ணிடுங்க. பாருங்க, தண்ணியாக வந்திருக்கா. இப்போ இந்த தண்ணியை தொட்டுக்கோங்க. தொட்டுக்கிட்டு பாருங்க, இப்படி தேய்ங்க. இப்படி லைட்டாக இப்படியே தேய்க்கணும். எங்கே எங்கே வலி இருக்குதோ இந்த தண்ணியை தொடுங்க, நல்லா இப்படி தேய்ங்க. இப்படி அப்படியே தேய்ச்சிக்கிட்டே இருங்க. நல்லா சூடு பறக்க. இந்த பொருள் வந்து விலை கூட, நான் சொன்னேன் பார்த்தீங்களா, கற்பூரவள்ளி உப்பு, ஓம உப்பு ரேட்டு கூட. தேய்ச்சிட்டு இது வந்து கொஞ்சம் விட்டிங்கன்னா மறுபடியும் கெட்டி ஆயிடும். நல்லா அப்படி காற்று போகாமல் மூடி வச்சுக்கோங்க. அப்பப்போ குலுக்கி விட்டு குலுக்கி விட்டு தேய்க்கணும். இந்த மாதிரி நீங்கள் தேய்ச்சிட்டு ஒரு 2 நாளைக்கு தேய்ச்சா போதும். அப்படியே தேய்ச்சிக்கிட்டே இருங்க அந்த மொழியிலலாம். ஆமாடா, காலுடா நல்லா வருது பாருங்க. ஆனால் எரியலை வைக்கல, ஒன்றும் இல்லை, நல்லாயிருக்கும், நல்ல வாசனையாக இருக்கும் அந்த பச்சை கற்பூரம் வாடை. 2 நாளைக்கு இந்த மாதிரி இதே வச்சு நம்ம 2 நாளைக்கு தேய்க்கலாம். இப்போ நம்ம வந்து தேய்ச்சாச்சு. தேய்ச்ச உடனே நல்லா நம்ம அந்த தைலமெல்லாம் தேய்ச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி அந்த ஒரு காட்டில் இருக்குது. நல்லா கத்த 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 கத்தன்னு இருக்குது. கண்ணெல்லாம் எரியுது. வீடு ஃபுல்லாகவுமே நல்லா ஒரு கமகமான ஒரு வாசத்தோடு இருக்குது. ஆனால் நீங்கள் இதில் வந்து பச்சை கற்பூரம் கொஞ்சமாக தான் போடணும். நான் எவ்வளோ போட்டேனோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க, நிறைய போடாதீங்க. பாருங்கள், கண்ணெல்லாம் கூட எனக்கு வந்து அப்படியே அந்த தைலங்கள் தேய்ச்சா எப்படி இருக்குமோ அதே வாசனையோட நல்லா இருக்குது, செமையாக இருக்குது. கண்ணு எரியுது, நல்லா வாசனையாக இருக்குது. அதனால் இதை வந்து யாராக இருந்தாலும் எங்கே கை கால் வலி இருந்தாலும் இதை வாங்கி தேய்ங்க. இது வந்து சாதாரண கடையில் கிடைக்காது, நாட்டு மருந்து கடையில் தான் கிடைக்கும். நீங்கள் போய் கேட்டு வாங்கிக்கோங்க. ஆனால் இது வந்து காசு கொஞ்சம் கூட தான். ஒரு 50 கிராம் கேட்டிங்கன்னா 500 ரூபா சொல்லுவாங்க. இப்போ நான் காட்டின பார்த்தீங்களா, இந்த பாக்கெட் வந்து 120 ரூபா மொத்தமாகவே கொஞ்சம் கொஞ்சம் வச்சுருக்குறாங்க. அதனால் இந்த மாதிரி நீங்கள் வந்து செட்டாக வச்சுருப்பாங்க, வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு அதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. பச்சை கலப்புறம் கொஞ்சோண்டு தான் போடணும். நான் அது ரொம்ப வந்து வேண்டாம், எரியும். கம்மியாக போட்டுட்டு இதே மாதிரி நீங்களும் தேய்ச்சி பாருங்கள். டெய்லி வந்து நைட்டு படுக்க போயில தேய்ங்க. எங்கெங்கே வலி இருக்குதோ, எங்கெங்கே வீக்கம் இருக்குதோ அந்த இடம் பூரா தேய்ங்க. தேய்ச்சிட்டு காலையில் எழுந்திரிச்சு அது வாட்டில் விட்டுருங்க. கழுவணும் வைக்கணுங்கிறதெல்லாம் ஒன்றும் இல்லை. இதே மாதிரி தேய்ச்சி பாருங்கள். தேய்ச்சி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செட்டிநாடு சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.